அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மட்டன் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாறை எடுத்துட்டு ஒரு ரசம் தாங்க பண்ண போகிறோம். அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரிலாம் ரசம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து தேவையான சாறை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து ஜீரகம் மிளகாயெல்லாம் அரைச்சிக்கலாங்க. பாருங்கங்க, ஒரு பல்லு பூண்டு, முழு பூண்டு எடுத்துருக்குறேங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் எடுத்துக்கிறேங்க. மிளகு நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா காட்டமாக இருந்தால் ரொம்பவும் நல்லா இருக்குங்க. அது கூடவே தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு வந்து கறிச்சாறு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அதுலேயே கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுக்கலாங்க. கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தாளிச்சது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இந்த ரசத்தை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக அப்படியே வந்து முறை கட்டி வரட்டுங்க. பாருங்கள், லைட்டாக வந்து ரசம் வந்து முறை கட்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மட்டன் வேக வச்ச சாறு எடுத்து ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த ரசத்தை ஊற்றிட்டு கொஞ்சமாக இந்த மட்டன் கிரேவிலாம் வச்சு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.